Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பீக்கங்காய் தோல் வச்சு ஒரு சூப்பரான துவையல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாதாரணமாக பீக்கங்காயை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு பீக்கங்காய் தோலை தூக்கி தான் போடுவோம். அப்படி தூக்கி போடாமல் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான துவையல் ரெசிபி வாங்க பார்க்கலாம். துவையலுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பீக்கங்காய் தோல், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, ஒரு துண்டு புளி, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு மூடி தேங்காய். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம துவையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் முதல்ல பச்சை மிளகாய் போட்டு இது பொரியட்டும். பச்சை மிளகாய் வந்து எப்போவுமே கீறிட்டு போடுங்க, இல்லைனா வெடிக்கும். பச்சை மிளகாய் போட்ட பிறகு இஞ்சி, பூண்டு, புளி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க பீக்கங்காய் தோலை சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் தோல் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். பொதுவாகவே பீக்கங்காய் சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாமே சீக்கிரம் வதங்கி வந்துடும். அதனால தான் நம்ம வந்து பச்சை மிளகாய், தேங்காயெல்லாம் முன்னாடியே போடுறது. இதை போட்டு நல்லா பீக்கங்காய் தோல் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் 3 தடவையாவது கீரை யூஸ் பண்ணுறது வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே கீரை வகையை சேர்ந்தது தான். நம்ம பொரியல் கூட்டுன்னு செய்யலைனா கூட சட்னி, துவையல் இந்த மாதிரி ரெசிபீஸில் வந்து நம்ம கீரைகளை யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கீரைகளோட சத்துக்கள் வந்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. கீரையெல்லாம் வதங்குனுச்சுன்னா சுருங்கிரும். அந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்தோம்னா நான் ஜாஸ்தி உப்பாக போயிடும். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பீக்கங்காய் தோலும் நல்லா வதங்கிருச்சு. இதை நல்லா கூல் டவுன் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த துவையலை நீங்கள் காலை நேரத்தில் ரெடி பண்ணிங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி கிடைச்சிடும். கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு கடலை போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச துவையலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு சாப்பாடு போட்டு கிளறினிங்கன்னா சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி. நல்லா ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளோட சூப்பரான பீக்கங்காய் தோல் துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.